ஹரி ஓம் நமோ பகவதோ. உடைக்கு இடையும் படிக்க நடையும் இடையில் பொன் அரைஞானமும் கையில் பொக்கணவும் பிரம்பும் கடையாளும் எடுத்தவனை குட்டிச்சாத்தான். நினைத்த காரியத்தை சாதித்து தருவாய், என் முன்னே வருவாய். உன்னை பூஜித்தேன், உன்னை நினைத்தேன், என் சொல் கேட்டு நிற்க சிவா. இந்த மந்திரத்தை 24 நாட்களுக்கு நீங்கள் ஜபிக்கிற மாதிரி இருக்கும். முடிந்தால் 48 நாள் செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த வசியமை வச்சுட்டு இப்போ நம்ம சொன்ன மந்திரத்தை ஒரு 1008 உருவ வீதம் நீங்கள் ஜபிச்சுட்டு வரணும். அமாவாசை தான் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இரவு ஒரு 12 மணிக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். தினமும் இரவு ஒரு 12 மணிக்கு நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். படையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, அவல் பொரி கடலை, எலுமிச்சம்பழம் வைங்க. பிரம்பு ஒன்று வாங்கி வைங்க. பூ வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிச்சிப்பூ, முல்லைப்பூ, அரளிப்பூ, இந்த மூணுமே வந்து கட்டாயமாக நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். கல், சாராயம், அதே போல் கருவாடு, மாமிச வகைகள் நீங்கள் வைக்கணும். பலி கொடுத்து நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மந்திரம் நீங்கள் ஜபிக்க ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுக்கு பல விதமான சோதனைகளும் பல விதமான கஷ்டங்களும் வர ஆரம்பிக்கும். அதையெல்லாம்